அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் தொடர்ச்சியாக இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய பல்வேறு பண்புகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று ஐந்தாவது பண்பு பார்க்கின்றோம். இந்த ஐந்தாவது பண்பு என்னவென்றால், இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே திருநிலையினர் ஆதிக்கம் அல்ல, பொது நிலையினரின் பங்கேற்பு என்பதாகும். திருத்தந்தை இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையில் அவர் கண்ட கனவு என்னவென்றால், பொது நிலையினருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதுதான். இந்த சிந்தனை எப்படி வந்ததென்றால், நாம் நம்முடைய வேர்களுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். வேர்களுக்கு திரும்பிச் சென்று அங்கிருந்து நாம் அந்த ஊற்றிலிருந்து நமக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனை தான். ஏனென்றால் ஆதிகால கிறிஸ்தவ சமூகத்திலே அந்த கிறிஸ்தவ சமூகம் ஒரு இறையாட்சி சமூகமாக இருந்தது, ஒரு சாட்சிய வாழ்க்கை வாழுகின்ற ஒரு சமூகமாக இருந்தது. அது ஆரம்பத்திலும் சரி, சுமார் ஒரு 2 நூற்றாண்டுகள் வரை இந்த கிறிஸ்தவம் இப்படித்தான் இருந்தது. அது ஒரு சாட்சிய சமூகமாக இருந்தது. திருத்தூதர் பணிகளிலே நாம் வாசிக்கலாம், அவர்கள் எப்படி ஆதிகால கிறிஸ்தவர்கள் எப்படி ஒன்று கூடி வந்தார்கள், ஒரே உள்ளமும் ஒரே உயிரும் உள்ளவர்களாக இருந்தார்கள், தங்களுடைய உடைமைகளை எல்லாம் அவர்கள் பொதுவாக கொண்டிருந்தார்கள், மக்களுடைய தேவைகளுக்கு ஏற்றபடி அவற்றை பகிர்ந்து கொண்டார்கள் என்ற ஒரு அருமையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் ஆதிகால கிறிஸ்தவர்களுடைய அந்த தன்மையிலே பார்க்கின்றோம். திருத்தந்தை இந்த தன்மையைத்தான் எடுக்கின்றார். அந்த ஆதிகால திரு அவையிலே யார் முக்கியத்துவம் பெற்றிருந்தார்கள் என்றால் எல்லாரும். அங்கே குருகுலம் என்ற ஒரு தனி சபையை சார்ந்தவர்களோ அல்லது ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்களோ தனித்துறையை சார்ந்தவர்களோ என்று ஒன்று இல்லை. எனவே குருகுலம் என்றோ பொதுநிலையினர் என்றோ என்ற பாகுபாடு எதுவுமே இல்லை. 2ஆம் நூற்றாண்டு வரை இப்படித்தான் இருந்தார்கள். ஆனால் பிற்காலத்தில் என்ன நடந்தது என்று நமக்கு தெரியும். அப்போ அந்த சமயத்திலே அவர்கள் தங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ப, ஒவ்வொருவரும் அவரவருடைய திறமைகளுக்கு ஏற்ப தங்களுடைய பணிகளை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள், அதற்கேற்றபடி வாழ்ந்தார்கள். எனவே தூய ஆவியார் ஒன்று, கொடைகளோ பல.
தூயாவினுடைய கொடைகள் பல என்று ஒவ்வொருவரும் அவரவர் திறமைக்கேற்ப பல்வேறு பணிகளை அங்கே ஆற்றி வந்தார்கள். இதைத்தான் நாம் திருத்தூதர் பணிகளிலே வாசிக்கின்றோம். இந்த ஆதிகால திரு அவை எப்படி இருந்ததென்றால், ஒரு சிறிய உதாரணம் சொல்லவென்றால், த அப்பர் ரூம் என்று சொல்வார்கள், செனக்கள். இந்த மேலறை, இந்த மேலறையிலே அவர்கள் ஒன்று கூடி வந்திருந்தார்கள், ஜெபித்தார்கள் என்று. அந்த மேலறையிலே எப்படி அவர்கள் கூடினார்கள் என்றால், மரியன்னை என்னுடைய தலைமையிலே, ஒரு பெண்ணுடைய தலைமையிலே திருத்தூதர்கள் இருந்தார்கள், மற்றவர்கள் இருந்தார்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்து அவர்கள் ஒரே உள்ளமாக ஜெபித்தார்கள், கூடினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இதிலே பொதுநிலையினருடைய முக்கியத்துவம் என்பது தெளிவாக தெரிந்தது. காலப்போக்கிலே என்ன நடந்ததென்றால், ரோமை பேரரசு எப்படி கிறிஸ்தவத்தை தனக்குள் வாங்கி கொண்டது என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். இந்த ரோமை பேரரசின் ஒரு ஆதிக்க படிநிலை அமைப்பு என்பது இங்கே உள்ளே வருகின்றது. அப்படி என்றால் ரோமை பேரரசினுடைய படி அமைப்பு, அரசன், அதன் பிறகு முக்கிய மந்திரி அல்லது தளபதி, போர் தளபதி, அதற்கு கீழ் இருக்கக்கூடிய ராஜாக்கள், குட்டி ராஜாக்கள், இவர்களெல்லாம் இந்த ஒரு அமைப்பை கொண்டிருந்தார்கள். இதே அமைப்பு தான் திரு அவைக்குள்ளும் வருகின்றது. அதன் அடிப்படையில் தான் திருத்தந்தை கோபுரத்திற்கு மேலும், அதன் பிறகு கர்தினால்கள், ஆயர்கள், குருக்கள், கடைசியிலே துறவியர், கடைசியிலே பொதுநிலையினர் என்கின்ற ஒரு கோபுர அமைப்பானது இதற்குள்ளே வருகின்றது என்று பார்க்கின்றோம். எனவே இந்த ரோமை பேரரசினுடைய ஆதிக்கப்படி அமைப்பு முறை இதற்கு உதவி செய்கின்ற விதத்திலே ஒரு பதிலாள் இறையியல் கோட்பாடு. பதிலாள் இறையியல் கோட்பாடு என்றால், இயேசு தன்னுடைய அதிகாரத்தை யாருக்கு கொடுத்திருக்கின்றார்? திருத்தந்தைக்கு கொடுத்திருக்கின்றார். பேதுரு வழியாக திருத்தந்தை கொடுத்திருக்கின்றார். எனவே திருத்தந்தை இயேசுவினுடைய பதிலாள். அவர் என்ன செய்கின்றார்? தன்னுடைய பதிலாளாகிய ஆயர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்கின்றார். ஆயர்கள் தங்களுடைய மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்கின்றார்கள். எனவே குருக்கள் அந்த ஆயருடைய பதிலாளாக மாறுகின்றார். இப்படி இந்த பதிலாள் இறையியல் கோட்பாடு இந்த கோபுர அமைப்பை நியாயப்படுத்தியது, நிரந்தரப்படுத்தியது. ஆக இப்படிப்பட்ட இந்த அமைப்பு முறை இருந்ததால் என்ன நடந்தது? அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அபிஷேகம் செய்யப்பட்ட திருநிலையினர், அதற்கு கீழ் இருக்கக்கூடிய பொதுநிலையினர் என்கின்ற இரண்டு குழுக்கள் உருவாகியது திரு அவையினுடைய வரலாற்றிலே. இப்படி தோன்றிய இந்த பிளவுதான் காலாகாலத்திற்கும் அப்படியே நிரந்தரமாக இருந்திருக்கின்றது.
இந்த திருநிலையினர் இவர்களுடைய பணி என்ன? திருநிலையினர் என்று சொல்லும்போது அருள்பணியாளர்கள், திருத்தொண்டர்கள். இவர்களுடைய பணி போதிக்கும் பணி, புனிதப்படுத்தும் பணி, ஆளும் பணி என்று வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே அவர்கள் இந்த பணியை செய்வார்கள். ஆளப்படுகின்றவர்கள் யார்? பொதுநிலையினர். எனவே பொதுநிலையினர் இதிலே என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அருள் பணியாளர்களுக்காக இறைவேண்டல் செய்ய வேண்டும், அவர்களது பணிகளுக்காக நிதி உதவிகள் செய்ய வேண்டும், இனி அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதாவது பிரே, பே அண்ட் ஒபே, இதுதான் பொதுநிலையினருடைய ஒரு ஆன்மீகம் என்று சொல்லப்பட்டது. பொதுநிலையினர் என்றால் அவர்கள் பிரே, பே, ஒபே, ஜபிக்க வேண்டும், நன்கொடைகள் கொடுக்க வேண்டும், அதன் பிறகு அவர்கள் சொல்வதை கேட்டு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தத்துவம் பொதுநிலையினருக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த படி அமைப்பிலே அடிமட்டத்திலே இந்த பொதுநிலையினர் இருந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த ஒரு இறையியல் தான் இன்று கூட நம்முடைய திருத்தூது கழகங்களிலும் நம்முடைய எல்லா அமைப்புகளிலும் பார்க்கின்றோம். இந்த பொதுநிலையினர் என்றால் அவர்கள் ஜபிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், அல்லது ஆலயத்துக்கு காணிக்கைகள் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை தான் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது, பல காலமாக இருந்தது. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் வரை இது ஆணித்தரமாக அப்படியே வேரூன்றி இருந்தது. இந்த சிந்தனையை முற்றிலும் மாற்ற முயற்சித்தது இரண்டாம் வத்திக்கான் சங்கம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தான் ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வந்து பொது நிலையினருடைய முக்கியத்துவத்தை அது பறைசாற்றியது. ஏனென்றால் பொதுநிலையினர் தான் இந்த உலகத்திலே வாழுகின்றார்கள். அவர்கள் இந்த உலகத்திலேயே ஈடுபட்டு ஒரு புலிக்காரமாக செயல்பட்டு இந்த உலகத்தையே உருமாற்றம் செய்ய வேண்டிய பணி அவர்களுடையது என்று இரண்டாம் வத்திக்கான் சொன்னது. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் பொதுநிலையினருக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த மறுமலர்ச்சி, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கொண்டு வந்த மறுமலர்ச்சி உண்மையிலே ஓரளவுக்கு ஒரு ஏற்றளவில் தான் இருக்கின்றதை தவிர செயல் வடிவத்தில் வரவில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால் இந்த திருநிலையினர் ஆதிக்கம், திருநிலையினர் ஆதிக்க மனநிலை, கிளரிக்கலிசம் என்று சொல்வார்கள். இந்த கிளரிக்கலிசம் தான் பொதுநிலையினரை இப்படி ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக அல்லது இரண்டாம் தரமாக வைத்து அவர்கள் மேல் ஆட்சி செலுத்துகின்ற ஒரு அணுகுமுறையை கொண்டிருந்தார்கள். திருத்தந்தை இதை தெளிவாக பார்க்கிறார். பார்த்துவிட்டு தான் சொல்கிறார், இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே இந்த திருநிலையினர் ஆதிக்கம் என்று ஒன்று கிடையாது. அவர்கள் அந்த திருநிலையினர் ஆதிக்கம், அந்த ஆதிக்க மனநிலையை உடைத்து அவர்கள் இறங்கி வந்து எல்லோரோடும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று தெளிவாக அவர் அறிவுறுத்துகின்றார்.
எனவே ஒரு திரு அவையிலே, ஒரு பங்கிலே முடிவெடுக்கும் அந்த உரிமை, முடிவெடுக்குகின்ற அந்த திறமை, இதெல்லாம் பொதுநிலையினருக்கும் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். இன்று திரு அவையிலே இந்த திருநிலையினர் ஆதிக்க மனநிலை என்பது ஒரு புற்று நோய் போன்று பரவி எல்லா இடத்திலும் சென்று அது அரித்து கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த புற்றுநோயை முற்றிலும் மாற்ற வேண்டும் என்று திருத்தந்தை இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே தெளிவான ஒரு பார்வையை நமக்கு வைக்கின்றார். இந்த அருள்பணியாளர் ஆதிக்க மனநிலை என்று சொல்கிறோமே, இது திரு அவையிலே எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால், இதனால் மக்கள் மத்தியிலே ஒரு மேலோட்டமான ஒரு சடங்கு மனநிலை வந்திருக்கிறது. அது அவர்கள் அந்த திருநிலையினர் ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த சடங்கு என்பதை முன்னிலைப்படுத்தி எல்லாவற்றிலும் ஒரு சடங்கு அணுகுமுறையை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு அடிமை மனநிலை, எல்லாவற்றுக்கும் குருக்களுக்கு அல்லது ஆயருக்கு கீழ்ப்படிந்து அப்படியே வணங்கி அடிமை போன்று இருக்க வேண்டும் பொதுநிலையினர் என்கின்ற ஒரு அடிமை மனநிலையை அது கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதனால் ஒரு உண்மையான விசுவாசம், உண்மையான நம்பிக்கை என்பது திரு அவையிலே நாம் காண முடியவில்லை, அது அவர்களிடமிருந்து பறித்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்று திருத்தந்தை ஆதங்கப்படுகிறார். எனவேதான் இந்த கிளரிக்கலிசம் அல்லது திருநிலையினர் ஆதிக்கம் என்பது முற்றிலுமாக மாற்றப்பட வேண்டும் என்பதிலே மிகவும் தெளிவாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, திருத்தந்தை இதை சொல்வதற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், குருத்துவம் என்பது யாருக்கும் எழுதி கொடுத்த ஒரு சொத்தல்ல. திருநிலையினராக அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் அவர்கள் குருத்துவம் என்கின்ற திருவருட்சாதனத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களிடம் எல்லா அருளும் அங்கே குவிந்து விட்டது, பொதுநிலையினரிடம் எதுவும் இல்லை என்ற சிந்தனை தவறு. காரணம், இயேசு கிறிஸ்துவனுடைய குருத்துவத்திலே அனைவரும் பங்கேற்கின்றோம். பொதுநிலையினரும் சரி, திருநிலையினரும் சரி, எல்லோரும் அந்த ஒரே குருத்துவத்தில் தான் பங்கேற்கின்றோம். எனவே குருத்துவம் என்பது பொதுநிலையினருக்கும் திருநிலையினருக்கும் பொதுவான ஒன்று என்பதை திருத்தந்தை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றார். எனவே அந்த பொது குருத்துவத்தில் பங்கேற்கின்ற அனைவருக்கும் சமமான உரிமைகளும் வாய்ப்புகளும் கடமைகளும் உண்டு. பணிகளிலே வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் குருத்துவத்திலே அனைவரும் பங்கேற்கின்றார்கள். எனவே அந்த விதத்திலே ஏற்ற தாழ்வை களைய வேண்டும், எல்லோரும் இணைந்து பயணிக்க வேண்டும். தோள் மேல் தோள் போட்டுக்கொண்டு திருநிலையினரும் பொதுநிலையினரும் சமமாக பயணிக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். ஆனால் இன்று நம்முடைய திரு அவையிலே நாம் பார்ப்பது என்ன?
இந்த கிளரிக்கலிசம் அல்லது திருநிலையினர் ஆதிக்கம் என்பது அவர் கூறியது போன்று ஒரு புற்றுநோய் போன்று பரவி எல்லா இடங்களிலும் பரவி பொது நிலையினருக்குரிய முக்கியத்துவம் மறுக்கப்படுகின்றது. பல இடங்களில் பொது நிலையினருக்கு திருவழிபாட்டிலே அவர்களுக்கு முன்னுரிமை இல்லை, முக்கியத்துவம் இல்லை, அல்லது தீர்மானம் எடுப்பதிலே முக்கியத்துவம் இல்லை, அதிக நிர்வாகம் செய்வதிலே முக்கியத்துவம் இல்லை என்று அவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகின்றார்கள். எல்லாவற்றுக்கும் கடைசியிலே அந்த திருநிலையினர் தான் தங்களுடைய தீர்மானத்தை தெரிவிப்பார்கள் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இதை முற்றிலுமாக மாற்றி திருநிலையினர் ஆதிக்கம் அல்ல, பொதுநிலையினருடைய பங்கேற்பு என்பது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு அடிப்படை பண்பு என்பதை திருத்தந்தை நமக்கு எண்பிக்கின்றார். இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அடுத்த வீடியோவில் நாம் ஆறாவது பண்பை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.